முருங்கை சூப்பில் என்னென்ன நன்மை தீமைகள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி இந்த தொகுப்பில் தெரிஞ்சுக்கலாம். முருங்கைக்கீரை சூப் ரொம்ப சத்தானதுன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இதில் நிறைய நல்ல விஷயங்கள் இருந்தாலும் சில நேரம் கொஞ்சம் பார்த்து தான் சாப்பிடணும். அதையும் தெரிஞ்சுக்கலாம். முதல்ல முருங்கை சூப்போட நன்மைகளை பற்றி தெரிஞ்சுப்போம். முருங்கைக்கீரை சூப்பை குடிச்சா நிறைய நல்லது நடக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி சூப்பராக கூடும். சளி, காய்ச்சல் வராமல் தடுக்கிறதுக்கு ரொம்ப உதவும். உடம்புக்கு ஒரு பலம் கிடைக்கும். ரத்தம் கம்மியாக இருக்கிறவங்க முருங்கைக்கீரை சூப் குடிச்சா ரத்தம் நல்ல ஊறும், இரும்பு சத்து நிறைய கிடைக்கும். மலச்சிக்கல் பிரச்சனை உள்ளவங்களுக்கு இது நல்ல தீர்வு. வயிறு சுத்தமாகும். எலும்புக்கு தேவையான கால்சியம் இதில் நிறைய இருக்கு. அதனால பசங்களுக்கு ரொம்ப நல்லது. இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவும். கெட்ட கொலஸ்ட்ராலையும் குறைக்கும்னு சொல்றாங்க. இதுல கலோரிகள் கம்மியாக இருக்கு, நார்ச்சத்து அதிகமாக இருக்கு. அதனால வயிறு சீக்கிரம் நிறைஞ்சு பசி எடுக்காது. உடல் எடையை குறைக்க நினைக்கிறவங்களுக்கு ரொம்பவே நல்லது. ரத்த அழுத்தத்தை கண்ட்ரோல் பண்ணி இதயத்தை பாதுகாக்கும். ஆஸ்துமா, சளி தொந்தரவு உள்ளவங்களுக்கு நிவாரணம் தரும்னு சொல்றாங்க. முருங்கைக்கீரை சூப்போட தீமைகளை பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். முருங்கைக்கீரை நல்லா இருந்தாலும் நல்லதாகவே இருந்தாலும் சில நேரங்களில் கொஞ்சம் பார்த்து தான் சாப்பிடணும். ரொம்ப அதிகமாக குடித்தா சிலருக்கு வயிறு உப்புசம், வாயு, வயிற்றுப்போக்கு ஏற்படலாம். ஏன்னா இதில் நார்ச்சத்து அதிகமாக இருக்கும். இரவு சாப்பிடவே கூடாது. சிலருக்கு இரவில் குடித்தா தூக்கம் வராமல் போயிடலாம். அதனால் முடிஞ்சால் பகல்லையே குடிங்க. ரத்தம் உறைதலை தடுக்கிற மாத்திரை, அதாவது பிளட் தின்னர்ஸ் மாத்திரைகளை எடுக்கிறவங்க முருங்கைக்கீரை சூப்பை குடிக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் மருத்துவர்கிட்ட கண்டிப்பாக கேட்கணும். ஏன்னா இது மாத்திரையோட விளைவை மாற்றலாம். முருங்கைக்கீரை ரத்த அழுத்தத்தை குறைக்கும். அதனால் உங்களுக்கு ஏற்கனவே ரத்த அழுத்தம் கம்மியாக இருந்தால் மருத்துவர்கிட்ட கேட்டுட்டு தான் குடிக்கணும்.